டேவோட first first one match Rajagopalapuram versus Mangalathupatti.
காலதாமதம் உங்களை கருத்தில் கொண்டு வந்திருக்கும் அணியினர் விழா குழுவினருக்கு ஒத்துழைப்பு நல்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
இந்த மேட்ச் அஞ்சு ஓவர். இந்த மேட்சை தொடங்கி வைக்கிறதுக்காக ஊராட்சி மன்ற தலைவர் ஜெய்சங்கர் மற்றும் செந்தில் வெட்டுவார் இந்த மேட்சுக்கு சீஃப் கெஸ்ட்டாக வந்திருக்காங்க. ரெண்டு டீமுக்கான toss time. Toss win Rajagopalapuram.
முடிவினை யூடியூப் சேனலில் ஓரிரு நாட்களில் பதிவேற்றம் செய்யப்படும் என்பதை தெரிவித்து
ஃபைனல் டேயோட ஃபர்ஸ்ட் மேட்ச் டாஸ் வின் பண்ண ராஜகோபாலபுரம் சேசிங் சூஸ் பண்ணிட்டாங்க. இந்த மேட்ச் அஞ்சு ஓவர் நாலு பவுலர் யூஸ் பண்ணணும். முதல் ஒரு ஓவர் மட்டும் பவர் பிளேயாக இருக்க போது ராஜகோபாலபுரத்துக்கு இன்ன டேவில் ரெண்டு கெஸ்ட் அப்படிங்கும்போது நீர்பழனி கார்த்தி ஒரு ஆளும் சேலம் பாபு சிவலிங்கத்தோட பிரதர் பாபு அவங்க ரெண்டு பேரும் கெஸ்ட்டாக இருக்காங்க. ஒன்லி ஒரு ஓவர் மட்டும் பவர் பிளே அப்படிங்கும்போது பாபு அவருக்கு கொடுத்துருக்காங்க.
மட்டை வீச்சு முனையிலே அருண் அவர்களும் ஆடா முனையிலே
ஓப்பனிங் பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கில் அருண், நான் ஸ்ட்ரைக்கில் பிரதீப். பாபுவோட ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. ஃபுல் ஃபேஸில் போட்டிருக்காரு.
சிறப்பானதொரு பந்து வீச்சு, ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு இன்னை டே அண்ட் இன்னைய மேட்சை.
டாட் பால்.
செகண்ட் ஒன் சூப்பரான திருகல் பண்ணுங்க. லெக் கட்டர் சூப்பராக போட்டிருக்காரு.
மீண்டும் ஒரு சிறப்பானதொரு பந்து வீச்சு.
பேக் டு பேக் முதல் ரெண்டு பால்ல ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு எங்க பாபு.
லெக்கட்டர் என்ற முறையிலே காப்ப
தேர்ட் ஒன் ஒரு ஃபுல் டாஸ் ஸ்லோயராக சூப்பராக போட்டார்.
லோட்டாஸ் என்ற முறையிலே அடிக்கப்பட்ட பந்து நேர் திசையில்.
லாங் ஆஃப்ல இருக்க ஃபீல்டர் நீர்பழனி கார்த்தி இருக்காரு. சிங்கிளாக ரெண்டு ரனுக்கான வாய்ப்புன்னு பார்த்தா ஃபாஸ்ட்டாக போயிட்டாருங்க. தெளிவான கால் ஃப்ரம் பிரதீப். ஃபாஸ்ட்டாக ஓடி இருக்காங்க. ரெண்டு ரன். ஃபோர்த் ஒன் சரியான பேசுங்க. லோ கேப்டா வந்துச்சு.
மீண்டும் ஒரு சிறப்பானதொரு பந்து வீச்சு.
பால் குத்தன இடத்துலேருந்து எம்பவே இல்லை. சூப்பர் டெலிவரி ஃப்ரம் பாபு.
காப்பாளர் கையில் தஞ்சம் புகுந்தது.
மூணாவது டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு முதல் நாலு பாலில்.
சிறப்பானதொரு பந்து வீச்சு முறை.
ஃபிஃப்த் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. Back to back dot ball.
மீண்டும் ஒரு சிறப்பானதொரு
Super பிளேயோட last one more ball. Babu to Arun. சூப்பராக போட்ட பாலை தெளிவாக எடுத்து அடிச்சிருக்காரு.
மீண்டும் ஒரு லெக் திசையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறாகுமா?
சான்ஸ் பார் ஆறுக்கான வாய்ப்பா எஸ் தாண்டி போயிடுச்சுங்க. சூப்பரான ஆறு அருண் பேட்ல இருந்து ஃபயர் அடிச்சாருங்க.
கண்டிப்பாக ஒரு ஆறு. ஸ்லோயரை கரெக்டா கணிச்சு அடிச்சாரு.
தெளிவாக வெயிட் பண்ணி அடிச்சாரு.
இது மூலம் ஒரு ஓவர் முடிவு.
சூப்பரா போட்ட பால.
விளையாடும் வீரர்கள் அடிக்கும் ஒவ்வொரு சிக்ஸருக்கும் ஒவ்வொரு
ஃபர்ஸ்ட் பவர் பிளே ஓவர் எட்டு ரன் அடிச்சிருக்காங்க. வந்தால் Pradeep on strike. Second over போட ராஜா ஃபர்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். உடம்புல பட்டு போச்சு. கீப்பர் சிவா காலை போட்டு ஸ்டாப் பண்ணார்.
சிறப்பானதொரு பந்து வீச்சு.
ஆனால் குயிக்கராக ஓட்டாங்க ஒரு ரன்.
காப்பாளர்
பாலோட செகண்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. ரெண்டு ரன் ஓடிடுறாங்கன்னு பார்த்தா ஜோசப் ஃபாஸ்ட்டாக விரட்டி வந்துருக்காரு.
லெக் திசையில் மடக்கி அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா?
ஆனால் ரெண்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்குறாங்களா?
அங்கே ஒரு தடுப்பாளரால் தடுக்கப்பட்டு குட் த்ரோ.
ஒரு ரனோட ஸ்டாப் ஆயிட்டாங்க. தெளிவாக கால் பண்ணியிருக்காரு அருண். சிங்கிள்.
ஒரு
பாலோட தேர்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க அருண்.
லெக் திசையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறாகுமா?
இதே மாதிரி தான் ஒரு ஆறு அடிச்சாரு. ஆனால் கண்ணன் லைனில் வச்சு கேட்ச போச்சாரு. இந்த முறை விக்கெட் கொடுத்துட்டாங்க.
லைன் விக்கெட் குட் கேட்ச்.
ஃபர்ஸ்ட் விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே மங்கலத்துப்பட்டி. சொன்னா எங்கள் தீபன் உடம்புல படிச்சு குயிக்காக டெலிவரி, ஒரு ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
கால் காப்பில் பட்டு
எஸ், ஸ்பைஸில் ஓட்டாங்க ஒரு run. Next one step out பண்ணி போய் அடிச்சிருக்காரு. லாங் ஆனில் போயிருக்கு. இதுவும் சிங்கிளாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். நல்லா ஸ்டாப் ஆங்க மணி.
லாங் ஆன் திசையிலே அடிக்கப்பட்டு
சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் கம்பேக்கிங்கான டெலிவரிங்க.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு.
டாட் பாலை மாற்றிருக்காரு. டாட் பாலோட ரெண்டாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
டாட் பால் ஓவர்.
வித்தவுட் பவுண்டரிஸ்லாம் நல்லா போட்டு கொடுத்துருக்காரு இந்த ஓவரை ராஜா.
இதிகாரம் இரண்டு ஓவர்கள் முடிவுற்ற நிலையில் இந்த ஓவரை வீசிய ராஜா அவர்கள் மூன்று ரன்களை
ரெண்டு ஓவருக்கு பதினொன்று அடிச்சிருக்காங்க மங்கலத்துப்பட்டி. தொடர்படா ஃபர்ஸ்ட் ஓவர் பட்ட பாபு. ஃபர்ஸ்ட் ஒன்
மன்னிக்கவும் மன்னிக்கவும் பன்னிரண்டு வெற்றி புள்ளிகள்.
ஃபோர் ரூபா போட்டிருக்காரு. தெளிவாக போட்டிருக்காருங்க. Dot ball. Second one step out பண்ணி போய் அடிச்சிருக்காரு. சரியான பேஸ், அதன் காரணமாக கம்ஃபர்டபுளாக கனெக்ட் பண்ண முடியல.
பாயிண்ட் திசையிலே அடிக்கப்பட்டு
சிங்கிள். போன பால் ஒரு நெக்ஸ்ட் ஒன் சூப்பரான லெக் கட்டர் எக்ஸலண்டாக போட்டிருக்காரு Babu. Dot ball.
சிறப்பு.
Next one chance for கேட்சுக்கான வாய்ப்பா பாபு. நல்லா டேக்கானுங்க, நல்லா கேட்சை பிடிச்சிருக்காரு. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் வினோத். குயிக்காக டெலிவரி, சான்ஸே இல்லைங்க பேட்ஸ்மேன் வர்றதுக்கு.
அடிக்க முற்பட்டார், ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
சூப்பராக போட்டார். சரியான பேஸு. டாட் பால். போன பால் ஒரு நெக்ஸ்ட் ஒன் உடம்புல தான் பட்டிருக்கு.
அற்புதமான பந்து வீச்சு.
சான்ஸ் ஃபார் சிங்கிளாக ரன் அவுட்டுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா உள்ளே வந்துட்டார்னு நினைக்கிறேன். அருண் not out கொடுத்துருக்காங்க.
Not out. இதன் மூலம் அணியின் எண்ணிக்கையில் ஒன்று உயர்கிறது.
இந்த சிங்கிளோட மூணாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
அத்துடன் அந்த
மூணு ஓவருக்கு பதினாறு அடிச்சிருக்காங்க மங்கலத்துப்பட்டி. தோற்பட Virat Siva. First one full toss ball நேருக்கு நேர் போயிருக்கு. சான்ஸ் ஃபார் ரெண்டு ஓடிடுறாங்களான்னு பார்த்தா சிங்கிளோட ஸ்டாப் பண்ணிட்டார் கார்த்தி.
நேர் திசையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா?
சிங்கிள்.
அங்கே ஒரு
செகண்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. கிளாசிக்காக இருந்துச்சு பார்க்கவே. அருண் பேட்ல இருந்து இது கண்டிப்பாக பவுண்டரி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன்.
அருமையாக கட் அடிக்கப்பட்ட பந்து கண்டிப்பா அது நான்கு தாங்க. சிறப்பான ஒரு நான்குங்க.
தெளிவாக வாட்ச் பண்ணி கிளாசிக்கான ஒரு பவுண்டரி, ஒரு ஆறை தொடர்ந்து பவுண்டரி அடிச்சிருக்காரு Arun.
பாயிண்ட் ஆஃப் திசையில் அழகான முறையில் அடிக்கப்பட்ட பார்ப்பது
Next one full toss ball கேப்பில் போயிருக்கு. ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா?
கவர் திசையில் அடிக்கப்பட்ட பந்து இரண்டிற்கான ஒரு முயற்சி.
செந்தில் போயிட்டார் ஃபீல்டர். நல்ல ஸ்டாப். அதுக்கப்புறம் சின்ன மிஸ்ஃபீல்டு. ரெண்டு ஓட்டாங்கன்னு நினைக்கிறேன். தெளிவான பேக்கப்புங்க. சரத்து கரெக்டாக போயிருக்காரு. அவர் போகலன்னா எக்ஸ்ட்ரா ரன் போயிருக்கும்.
இரண்டு ஓட்டங்கள். குட் ரன்னிங்.
ரெண்டு ரன்.
மின்னல் வேக
நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. அகைன் ஆறுக்கான வாய்ப்பா?
லெக் திசையில் மடக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறாகுமா?
சான்ஸ் ஃபார் போயிடுச்சுங்க ஆறு.
ஆறு. அற்புதமான ஒரு ஆறு.
எங்கள் அருண் மட்டும் ஒரு பக்கம் துண்டா பர்ஃபார்ம் பண்ணிக்கிருக்காரு அப்படின்னே சொல்லலாம்.
கண்டிப்பா அந்த பேட்ஸ்மேன் இந்த ஓவர்ல கியரை சேஞ்ச் பண்ணிருக்காருன்னே சொல்லலாம்.
சூப்பர்வான ஒரு ஆறு. ரெண்டு ஆறு ஒரு பவுண்டரி அடிச்சிருக்காரு.
அற்புதமான ஒரு ஆறு, சிறப்பான ஒரு ஆறு.
நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் இது ஃபீல்டர் கையில் போகுமா?
மீண்டும் மடக்கி அடிக்கப்பட்ட பந்து கேப்பை ஃபில் பண்ணிருக்காருன்னு சொல்லலாம்.
கண்ணா இருக்காரு ஃபீல்டர், அவரை தாண்டிடுச்சா?
நான்காகுமா?
விட்டு பிடிக்க பார்த்துருக்காங்க. ரெண்டு ரன் ஓட்டாங்க இந்த பாலில்.
சிறப்பான ஒரு தடுப்பு.
நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போனார். நல்லா கம்பேக் ஃப்ரம் சிவா. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு. ஓவர்.
டாட் பாலோட நாலாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
இது யாரும் நான்கு அணியினர்.
நாலு ஓவருக்கு முப்பத்தி ஒன்று. போன ஓவரில் கேம் சேஞ்ச் பண்ணியிருக்காரு அப்படின்னே சொல்லலாம் எங்கள் அருண்.
அந்த அணிக்கு தேவையான ரன் இந்த ஓவர்ல வந்திருக்குன்னு சொல்லலாம்.
இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட எங்கள் மணி. First one full toss ball உடம்புல பட்டு போயிருக்கு.
ஆஹா, அடிக்க வேண்டிய சூழல் இருந்துச்சு, மிஸ் பண்ணிட்டாருன்னு சொல்லலாம்.
அதிகபட்சம் சிங்கிள் ஓடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். சிங்கிள். செகண்ட் ஒன் ரெண்டு ரன் ரஷ் பண்ணுறாங்களா?
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்சா நான்கா?
சிவா பாலுக்கு போயிடுறாருன்னு பார்த்தா பின்னாடியே விரட்டி போனார். ஆனால் கேட்சை பிடிக்க முடியல.
குட் ட்ரை.
ரெண்டு ரன் ஓட்டாங்க இந்த பாலில்.
நெக்ஸ்ட் ஒன் எதிர்த்து அடிச்சிருக்காரு நேருக்கு நேர்.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறாகுமா ஆகுமா?
சான்ஸ் ஃபார் ஆறுக்கான வாய்ப்பா? கேட்சா ஃபீல்டர் லயனில் வச்சு மணி கேட்சை பிடிச்சாரு.
ஆ விக்கெட்.
ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக வந்து ரெஸ்பான்சிபிளாக மேட்சை எடுத்துகிட்டு போனால் அருண் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
அற்புதமான ஒரு மட்டை வீச்சு பணி. சிறப்பான முறையில் மட்டை வீசினார்.
பட் நல்ல கேம், நல்ல பிளே.
ஒரு சிறு தடுமாற்றம்.
நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் நிற்க இருந்துச்சு, ஸ்டாப் பண்ணி போட்டிருக்காரு. அது பட்சம் சிங்கிளாக தான் இருக்கும்.
சிறப்பானதொரு பந்து வீச்சு.
ஒரு run. Next one Vinod on strike. Again behind the ஸ்டம்பில் இதை கண்டிப்பாக ரெண்டு ட்ரை பண்ணி பார்ப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
சிறப்பானதொரு பந்து வீச்சு.
சரத் ஃபாஸ்ட்டாக விரட்டி போயிருக்காரு.
காப்பதற்கான ஒரு முயற்சி.
ஓட்டாங்க, கம்ஃபர்டபுளாகவே ஓட்டார். வினோத் ஃபாஸ்ட்டாக வந்திருக்காரு. ரெண்டு run. Last one more four. சூப்பராக போட்டிருக்காரு. அந்த எண்ணில் விக்கெட்டை மாற்றுவாங்கன்னு நினைக்கிறேன்.
Dot ball.
S, ரன்னோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
Wicket. கடைசி படி அணியினர் முப்பது பந்துகளை சந்தித்து முப்பத்தி எட்டு வெற்றி புள்ளிகள் எடுத்தால் ராஜகோ பெருங்களூர் மற்றும் ஒயிட்
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் முப்பத்தி ஏழு அடிச்சிருக்காங்க மங்கலத்துப்பட்டி. முப்பத்தி எட்டு டார்கெட் ஃபார் ராஜகோபாலபுரம். முப்பத்தி எட்டு அடிச்சிருக்காங்க. ஸோ பார்க்கலாம் மேட்சை எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு, எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறத. ஆக்சுவலாக மங்கலத்துப்பட்டி ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி நல்ல டீமு. இப்போ ரீசெண்ட் டைமில் நிறைய பேர் ஜாபுக்கு போயிட்டாங்க. அதன் காரணமாக அவங்கள கண்டினியூஸாக விளாட முடியல.
வந்திருக்கும் அணியினர் இந்த புதிய மட்டையினை பயன்படுத்தி விளையாட அறிவுறுத்துகின்றோம்.
ஸோ பார்க்கலாம் திருப்பி கம்பேக் கொடுக்குறாங்களா அப்படிங்கிறத இந்த மேட்ச்சில் மங்கலத்துப்பட்டி.
தேவைப்பட்டால் முதல் சுற்றில் இரண்டாவது ஆட்டமாக போஸ் நகர் அணியினருக்கும்
ஒனி பேட்ஸ்மேனா எங்கள் சைக்கிளில் ராஜா, நான் சைக்கிளில் கண்ணா. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண வினோத். ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. நல்ல டேக்கனான்னு பார்த்தா ஃபீல்டர் கையில் பட்டு தான் போயிருக்கு.
கவர் திசையில் அடிக்கப்பட்ட பந்து first ball first live ராஜானன் அவர்களுக்கு
பிடிச்சிருந்தா வேல்யூபிள் பேட்ஸ்மேனுக்கு விக்கெட்டை எடுத்திருக்கலாம். சிங்கிள். ஒன் டவுன் பேட்ஸ்மேனா கண்ணா. வினோத்தோட செகண்ட் ஒன் சூப்பர் டெலிவரி எக்ஸலண்டாக போட்டிருக்காரு.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு.
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு வினோத்.
காப்பார் கையில் தஞ்ச பகுதி
தேர்ட் ஒன் பவுலர் ஸ்டாப் பண்ணி போட்டாருங்க.
நேர் திசையில் அடிக்கப்பட்ட பந்து சிறப்பான ஒரு தடுப்பு.
இதுவும் சிங்கிளாக தான் மாறும். முதல் மூணு பாலில் ரெண்டு ரன் மட்டும் விட்டு கொடுத்து நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு இங்கே வினோத்.
பவுலர் தேவைன்னா கண்டிப்பா நான்கிற்கான ஒரு வாய்ப்பு இருந்திருக்கும்.
பாலோட ஃபோர்த் ஒன்
லெக் திசையில் மடக்கி அடிக்கப்பட்ட பந்து
ராஜ்குமார் இருக்கார் ஃபீல்டர், விரட்டி போய்க்கிருக்காரு. ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா பின்னாடி இந்த அருண் நல்லா ஸ்டாப்.
ராஜ் அவர்கள் ஓடிக்கொண்டிருக்கிறார்.
சான்ஸ் ஃபார் ரெண்டு ரன்னான்னு பார்த்தா எஸ் ஓட்டாங்க ரெண்டு ரன்.
இதற்குள் இடையில பூந்து
நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க. சான்ஸ் ஃபார் ஆறுக்கான வாய்ப்பாக கேட்சான்னு பார்த்தா
லாங்கா திசையிலே தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறா நான்கா நான்கு.
செக் பண்ணி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். பவுண்டரி போயிருக்கு. ஃபர்ஸ்ட் பவுண்டரி செகண்ட் இன்னிங்ஸில் பதிவு பண்ணுற batsman Raja.
லைன் பேஸ் பந்து எடுத்து போட கொஞ்சம் குயிக்கா.
Next one short bounce attack சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு வினோத்.
சிறப்பானது ஒரு பந்து வீச்சு.
இந்த டாட் பாலோட முதல் ஓவரை முடிவுக்கு கொண்டு வந்திருக்காரு.
இரு அணியினருக்கும் பெருங்களூர் ஊராட்சி மன்ற தலைவர்
முதல் ஓவருக்கு எட்டு ரன் அடிச்சிருக்காங்க ராஜகோபாலபுரம். செகண்ட் ஓவர் போட தேவேந்திரன். சரியான பேசுங்க. ரெண்டு ஸ்டெப்பில் தான் போட்டார்.
அற்புதமான ஒரு பந்து வீச்சு.
ஆனால் ஃபாஸ்ட்டாக வருது பாலு. சிங்கிள் பால் ஒரு பவுன்ஸ் நோ பால் போயிருக்கு. சரி ஓடி போயிருக்கு. தாண்டி போயிடுச்சுங்க ஃபீல்டர். இது கண்டிப்பாக பவுண்டரி போயிடும். சுற்றி திரும்பி ஆடி இருக்காரு ஒரு பவுண்டரி.
நான்கு.
நெக்ஸ்ட் ஒன் வெரைட்டி ஆடி இருக்காரு. அகைன் கேப்பில் போயிருக்கு. இதுவும் கண்டிப்பாக பவுண்டரி போயிடும். பேக் டு பேக் ரெண்டு பவுண்டரி தேர்ட் மேனில் போயிருக்கு. தேர்ட் மேனில் ஒரு ஃபீல்டர் வச்சுட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் மீட் விக்கெட்டில் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ரெண்டு ஓடுறாங்களா? ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக போயிருக்காருங்க.
மிட் விக்கெட் திசையில் அடிக்கப்பட்ட பந்து சிறப்பானது ஒரு தடுப்பு.
பிரதீப் சூப்பரான ஃபீல்டிங் ஓட்டாங்க ரெண்டு ரன். நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் பட்டு உடம்புல பட்டு வந்துச்சுன்னு நினைக்கிறேன். டேரக்ட் ஹிட்டாக இருந்தால் விக்கெட்டாக இருந்திருக்கும். கண்ணனுக்கு லைஃப் கிடச்சிருக்கு. சிங்கிள் சிங்கிள்னு சொல்லி கட் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா ஒரு ரன் ஓட்டாங்க. மொத்தமாக இந்த பாலில் ரெண்டு ரன் ஓடி இருக்காங்க.
சிறந்த தடுமாற்றம்.
நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பா. ராஜகுமார் பின்னாடியே விரட்டி பாலுக்கு போயிருக்காரு. சூப்பரான கேட்சுங்க. What an effort, what an catch.
அற்புதமான ஒரு கேட்சுங்க.
சரியான கேட்சை பிடிச்சிருக்காரு எங்கள் ராஜகுமார். விரட்டி போய் சூப்பராக பிடிச்சிருக்காருங்க.
இருபத்தி இரண்டு.
ரெண்டு ஓவருக்கு இருபத்தி ரெண்டு. தேர்ட் ஓவர் போட வினோத் பாஸ் பாலே சூப்பராக அடிச்சாருங்க.
கவர் திசையில் அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா?
கவர்ஸில் சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருந்தா ஃபீல்டர் பாலுக்கு போகிறான்னு பார்த்தா விரட்டி பாலுக்கு போயிருக்காங்க. நல்ல ஸ்டாப், நல்ல எஃபர்ட் ஃபீல்டர்.
அங்கே ஒரு தடுப்பாளரால் தடுக்கப்பட்டு
ரெண்டு ரன் ஓடி இருக்காங்க. எக்ஸ்ட்ரா ஒரு ரன் ஓடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், மூணாவது ரன் ஓட்டாங்க.
மூன்றா?
நெக்ஸ்ட் ஒன் சிவா சைக் சூப்பராக ஆடினாருங்க. கிளாசிக்காக ஆடி இருக்காரு. கண்டிப்பாக பவுண்டரி போயிடும். கடைசி வரைக்கும் பாலை வாட்ச் பண்ணி தெளிவான ஒரு பவுண்டரி சிவா பேட்டில் இருந்து.
கண்டிப்பா அது நான்கு தான். சிறப்பானது
நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு. எக்ஸலண்ட் டெலிவரி, டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
சிறப்பானது பந்து வீச்சு. கவர் திசையில்
நெக்ஸ்ட் ஒன் விரட்டி ஆடி இருக்காரு. கேப்பில் போயிருக்கு. ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா?
மீண்டும் கவர் திசையில் அடிக்கப்பட்ட பந்து இரண்டிற்கான ஒரு முயற்சி.
ஃபீல்டர் அருண் ஃபாஸ்ட்டாக விரட்டி போய் சூப்பரான ஸ்டாப்புங்க.
சிறப்பானது ஒரு தடுப்பு.
பேட்டிங்கை தொடர்ந்து ஃபீல்டிங்லேயும் நல்லா சப்போர்ட் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லலாம் இங்கே அருண். ரெண்டு ரன். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கான வாய்ப்பாக அங்கே ஃபீல்டர் விட்டு பிடிக்க பார்த்தாரு.
மீண்டும் லெக் திசையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் ஆகுமா? குத்தனாக போறதாங்க.
அது கண்டிப்பாக பவுண்டரி போயிடும்.
கண்டிப்பா அது ஒரு நான்கு.
பவுண்டரி போயிடுச்சு. நெக்ஸ்ட் ஒன் அகைன் அடிச்சிருக்காரு. அதே திசையில் போயிருக்கு.
மீண்டும் மடக்கி அடிக்கப்பட்ட பந்து கண்டிப்பா அதுவும் நான்கு தான்.
சான்ஸ் ஃபார் பவுண்டரியான்னு பார்த்தா எஸ் போயிடுச்சுங்க. உள்ளே வந்தால் மூணு பவுண்டரி அடித்து இங்கே மேட்சை வின் பண்ண வச்சிருக்காங்க ராஜகோபாலபுரம்.
இதன் மூலம் இதன் மூலம் அணி
ஃபர்ஸ்ட் ஆல் கங்க்ராட்ஸ்ண்ணா. ரொம்ப நாள் கழிச்சு மங்களத்துப்பட்டி டீமு கிரவுண்டில் பார்க்குறது. ஸோ ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி நிறைய டோர்னமெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணி நிறைய மேட்ச்சு ப்ரைஸையும் செக்யூர் பண்ணுவீங்க.
பரகலூர் ஊராட்சி மன்ற தலைவர்
ஆனால் ரீசெண்ட் டயத்தில் ஒரு சில மேட்ச் என்ட்ரு பண்ணல மங்களத்துப்பட்டி.
அவர்களுடைய அணி வெகு விரைவாக தங்களது தடுப்புகளத்தை மைதானத்தில் அமைத்து விழா குழுவினருக்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
என்ன காரணம்? இப்போ ரொம்ப நாள் கழிச்சு என்ட்ரு பண்ணியிருக்கீங்க, அதுக்கு என்ன காரணம்? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
இல்லை, எப்பயுமே நம்ம ஊரில் ரெண்டு டீம் விளாடுவோம் ப்ரோ. எப்பயுமே நம்ம ஊரில் ரெண்டு டீம் இருக்கும். இப்போ பசங்க எல்லாருமே வெளியில் போயிட்டாங்க, யாரும் அந்தளவு இன்ட்ரெஸ்ட்டாகவும் வர மாட்டேங்கிறாங்க. இப்போ நம்மளா ஒரு சில பேர் பெரிய ஆளுகளாக சொல்லி பசங்களை ரெடி பண்ணி இப்போ தான் விளாண்டுட்டு வர்றோம். ஒரு ரெண்டு வருஷம் விளாடாதனால எங்கிட்டுமே போகாதனால பசங்க இப்போ தான் செட் ஆகிட்டு வர்றாங்க. இனிமேல் வர எல்லா மேட்சுமே பசங்களை செட் பண்ணி நல்லா விளாட பார்ப்போம் ப்ரோ.
ஆ ஆ ஓகே ப்ரோ. இப்போ சடனாக இந்த மேட்ச்சுக்கு ரெடி பண்ணணும் அப்படின்னு யாராவது ஒரு ஆள் தானே விளாடுவோம் அப்படின்னு சொல்லிடணும்ல, அது யார்? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
மோஸ்ட்லி நம்ம தம்பி ஒருத்தன் பாலான்னு இருக்கேன், கேப்டன், நம்ம டீமோட கேப்டன் அவன் தான்.
ஆ ஓகே. ஓ ஓகே ஓகே.
நம்ம மொதல் மேட்ச்சுக்கு சனிக்கிழமை மேட்ச்சு, வெள்ளிக்கிழமை நைட்டு தான் நம்ம வந்து டீம் கன்ஃபார்மே பண்ணுறோம்.
ம்
அவன் தான் ஃபுல்லாகவே எல்லாமே எடுத்து நைட்டு பன்னெண்டு மணிக்கு கால் பண்ணான், இது மாதிரி என்ட்ரு பண்ணியிருக்கோம் விளாடுவோம் அப்படின்னா.
ஓ
அதுக்கப்புறம் பசங்க எல்லாத்தையும் ரெடி பண்ணி அவன் ஒரு ஆள், அப்புறம் நான் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இப்போ டீமை கொண்டு போயிட்டுருக்கோம். பழையபடி விளாடணுன்ற ஆசை, பசங்க எல்லாம் ஒத்துவா தான் விளாண்டுருக்கோம்.
புதுகை மாவட்டத்திலே புதிய ஒரு உதயம், புதிய மட்டை ஒன்று அறிமுகமாக உள்ளது.
ஸோ நிறைய எஃபர்ட் போடுங்க. கண்டிப்பாக உங்களோட எஃபர்ட்டுக்கு பலன் அளிக்கும். ஓகே, வாழ்த்துக்கள் ப்ரோ. தொடர்ந்து நிறைய tournament Participate பண்ணுங்க.
Brand name white brand.
வாழ்த்துக்கள் மங்களத்துப்பட்டி.